Hello, excuse me military, நாங்கள் வீடியோ எடுத்துட்டு இருக்கோம், நீங்கள் ஏன் நடுவில் வரீங்க? குட்டிமா, அப்பாவும் பொண்ணு என்ன பண்ணுறீங்க? ஏன்டா உன் பொண்ணை தள்ளி விட்ற? கிராணி வச்சுக்கோ, உங்கள் அப்பாவோட வாழ தான் நீ போய் படுப்பியாம்மா? பாப்பாவுக்கு வேற படுக்கிறதுக்கு இடமே இல்லைன்னம்மா. அவன் தூங்குறான் கிராணி, அவனை நீ வந்து எழுப்பணும் எப்படியாவது. இது தூங்குற டைமா சொல்லு? தூங்குற டைம் கிடையாதுமா இது கிராணி. அப்படிதான். ஏன்னா ஒரு பச்சை புள்ளைய காலில் எட்டி உதைக்கிற குட்டி. ஆமாம், ஏன்டா போகிற வர பொண்ணெல்லாம் சண்டைக்கு இழுக்கிற? போயிட்டான் அவன். கிராணி சூப்பர்மா, நீ வந்து கெடுத்தியா இல்லையான்னு தெரில, ஆனால் அவன் எந்திச்சு போயிட்டாமா அவன். Super, good job. என்னம்மா பாப்பாவுக்கு பசிக்குதாம்மா? அச்சுக்கோ, சரி இப்போ சாப்பிட்லான்னா. சரி பாய் சொல்லிடு வீடியோக்கு ஒரு பாய். எல்லாருக்கும் பாய், நான் சாப்பிட போகிறேன். என்னம்மா கிராணி, செல்லத்துக்கு சாப்பாடு கொடுப்போம்.